வணக்கம். அனைத்து நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கும் இனியதொரு மாலை வணக்கம். எல்லாரும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். ஒரு சின்ன பதிவை முன்னிறுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எப்பொழுதும் இறைவனை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறேன் நான். இன்றைக்கி மாறுதலாக என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய நல்ல மனிதர்களை சம்பாரித்து வச்சுருக்கேன்னு சொல்கிறத விட நிறைய நிறைய நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை நான் சம்பாரித்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே திருக்கோவில் அப்படி அருள்வாக்கு அப்படிங்கிறது மட்டும் என்னுடைய வாழ்க்கை கிடையாது. நான் வந்து கோவிலுக்கு எவ்வளோ அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறேனோ அதே அளவுக்கு சில நல்பணிகள், அதாவது அன்னதானம் செய்கிறது, அப்புறம் வந்து தர்ம காரியங்கள் செய்கிறது, அந்த மாதிரி அநாத பிள்ளைகளை படிக்க வைப்பது, இந்த மாதிரியான தொண்டுகளையும் திருக்கோயில் சார்பாக நான் செய்து கொண்டு வரேன். இது nagaparasakthi amman charitable trust அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை, தொண்டு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் மூலியமாகத்தான் இந்த திருக்கோயிலில் ஒவ்வொரு பணிகளையும் நான் செய்துட்டு வரேன். நிறைய பக்தர்கள் வந்து எங்கிட்ட வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கோயிலுக்கு வந்து கூட்டம் வருது, நிறைய பக்தர்கள் வராங்க. கண்டிப்பாம்மா, ஆண்டவனுடைய புண்ணியத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சன்னிதானத்துக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லா பக்தர்களும் வாக்கு கேட்குறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு பக்தர்கள் அது ஒரு 5 பேர் வந்தாங்கன்னா ஒருவர் வாக்கு கேட்பாங்க. பாக்கி 5 பேரும் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் செய்வதற்காகவே தான் பக்தர்கள் வருவாங்க. இங்கே நிறைய தெய்வங்கள் இருப்பதனால இந்த தெய்வங்களுடைய புகழை கேள்விப்பட்டு நிறைய பக்தர்கள் இங்கு வந்து இறை வழிபாடு செய்தால் மனதிற்கு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறத ஒன்றை வச்சு தான் இந்த இடத்துக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொருன்னு அப்படி யாரும் நிறைய பேர் நினச்சி என் கூட இருக்கிறவங்களே அப்படி தான் கணக்கு போடுவாங்க. ஆனால் எப்பொழுதுமே என்னுடைய ஆலயத்தில் நான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே வெளிப்படையான நிர்வாகம் தான். இந்த கோயிலில் எதுவும் மறைத்து பேசுகிறதுக்கெல்லாம் கிடையாது. எல்லாமே வெளிப்படையாக தான். ஒரு வாக்கு சொன்னாலும் அது தனிப்பட்ட வாக்குங்கிறது கிடையாது. எல்லாருக்கும் வெளிப்படையாக தான் ஒரு செய்திகளும் இந்த இடத்துல அம்மனுடைய அருள்வாக்கு மூலியமாக சொல்கிறோம். அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களையும் நான் செய்வது எல்லாமே பக்தர்களுடைய உதவியால் மட்டும்தான். நான் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பெரிய பொது காசுகளையும் என்னுடைய கை காசுலேருந்து நான் போட்டது கிடையாது. ஏன்னா பக்தர்கள் எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு கொடுக்குறதுல என்னுடைய கோவிலுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான காணிக்கையை நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடியதை பக்தர்கள் கொடுத்தது பக்தர்களுக்கே போய் சேரணுங்கிற நோக்கத்தில் தான் வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் என்னால் முடிந்த தர்ம காரியங்களை செய்துட்டு வரேன். என்னுடைய தனிப்பட்ட முறையில் எனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு எந்த விதமான பாகுபாடும் இந்த திருவுட்டியாடியில் நான் பார்த்தது கிடையாது. ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு வந்து நிறைய கமெண்ட் பண்ணுவீங்க சம்பாதிக்கிறதுக்கு அது இதுன்னு. உங்களுக்கு அதை சம்பாதிக்கிற வழியாக பார்க்குறவனும் ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். அதை தெளிவுபடுத்த முடியாது. ஏன்னா நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து நான் இவ்வளவு வரவு செலவு பண்ணுறேன், இவ்வளவு நல்லது கெட்டது பண்ணுறேன், இவ்வளோ தர்ம காரியம் பண்ணுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நான் எடுத்து வைத்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால் உங்களுடைய மைண்ட் செட் என்னவோ அதுதான். நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அன்னவாக மட்டுமே நான் இருப்பேன். என்னை வந்து ஒரு இறை தொண்டனாக பார்த்தீங்கன்னா நான் இறை தொண்டனாக இருப்பேன். என்னை ஒரு பணம் பிடுங்கியாக பார்த்தீங்கன்னா நான் பணம் பிடுங்குறவனாக தான் உங்கள் கண்ணுக்கு தெரிவேன். உங்களுடைய எண்ணங்கள் என்னை எப்படி பார்க்கிறதோ அப்படித்தான் நான் உங்கள் கண்ணுக்கு தெரிவேன். நான் இப்படி நான் அப்படின்னு என்னை நிரூபிக்க வேண்டிய இடத்துல நான் இல்லை. ஏனெனில் இறைவனுக்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். என்ன சரணாகதியாக இறைவன்கிட்ட நான் ஒப்படைச்சதுக்கு அப்புறம் நான் இப்படி அப்படின்னுங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ஒவ்வொரு பக்தர்களுக்கும், அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஐயா சாமி நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் பண்ணுறீங்க, கோயிலுக்கு இவ்வளவு செலவு பண்ணுறீங்க, அதே மாதிரி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணுறீங்க, இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு. சத்தியமாம்மா ஒவ்வொரு பக்தர்களும் அவர்களுடைய நன்மை கருதி நல்லதை போனதுக்கப்புறம் அவங்களால முடிந்த உதவியை திருக்கோயிலுக்கு செய்கிறாங்க. அந்த திருக்கோயிலிருந்து அந்த கோயிலுக்கு தேவையானதை மீற மிச்சம் இருக்கக்கூடியதை நான் பக்தர்களுக்கே திரும்ப செய்கிறேன். இதில் என்னுடைய பணி எதுவுமே கிடையாது. இறைவனுடைய அவன் கண்ணை எடுத்து அவனுடைய விரலை எடுத்து அவனுடைய கண்ணை குத்திட்டு இருக்கிறேன். எது நடக்கணும்னு இருக்குதோ அதை அவன் உத்தரவு கொடுக்குறான், அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்லணும், இதை சொல்லணுங்கிறதுக்கான அவசியமே எனக்கு கிடையாது. எதுக்காக இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணேன்னா ஒரு சின்ன விஷயந்தான். யாரையும் அனாவசியமாக ஒரு விஷயத்தை நம்ம பேசி முன்வைத்துட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு இறைவன் இருக்கார், இறைவன் பார்த்துப்பார். அதே மாதிரி என்ன விமர்சனமாக பண்ணக்கூடியவங்களுக்கும் சரி, என்ன புகழ்ச்சியாக பார்க்கக்கூடியவங்களுக்கும் சரி, நான் இறைவனிடம் மட்டும்தான் ஒப்படைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பார், அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அதனால் என்னை விமர்சனம் பண்ணுங்க, நீங்கள் பண்ண பண்ண விமர்சனங்கள் பண்ண பண்ண என்னுடைய குறைகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் எனக்கு இறைவன் அமைத்து கொடுப்பதாக நான் எடுத்துப்பேனே தவிர்த்து நீங்கள் பண்ணுற அந்த குறை என்னை பலவீனமாக்கி விடாது ஒரு பொழுதும். ஏனெனில் என்னை நான் எனக்கென்று எதையும் செய்துக்கிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு எனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே அது எனக்கு குறையாவே தெரியும். அதனால் எனக்கென்று எதுவுமே நான் இது வரைக்கும் வச்சுக்கிட்டது கிடையாது, இனிமேல் வச்சுக்க போகிறதும் கிடையாது. பிற்காலங்களில் கூட எனக்கென்று எதுவுமே நான் வச்சுக்க போகிறது கிடையாது. எனக்கென்று இருப்பது இறைவன் மட்டும்தான். இறைவன் மட்டும்தான் எனக்காக நிற்பார். வேறு யாராலையும் என்னுடைய கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ கவலைகளையோ துன்பங்களையோ யாராலையுமே தாங்கிக்க முடியாது. முழு மனசோட இறைவனை நான் ஒப்படைச்சிட்டேன் பட்சத்துக்கு இறைவன் தானே என்னை பார்த்துக்கொள்ள முடியும். மனிதனால என்ன பண்ண முடியும்? மனிதர்களால் எனக்கு துன்பத்தை உண்டாக்க முடியும், கஷ்டத்தை உண்டாக்க முடியும், பழி போட முடியும். துன்பங்களை மட்டும்தானே மனிதர்களால் உண்டாக்க முடியும். இன்பங்களை கொடுப்பதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் வேணும் இல்லையா? அதனால யார் என்னை மட்டுமல்ல உங்களையும் சரி உங்களை சார்ந்தவர்களும் சரி, நீங்கள் இறைவனை வழிபடுகிறீர்கள் என்றாலோ இல்லை வேறு எந்த தொண்டு காரியங்கள் செய்தாலும் உங்களை குறை சொன்னார்கள் என்றால் குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டு தான் இருப்பார்கள். அவர்கள் சொல்வதற்காக தான் இறைவன் அவர்களை படைத்து வைத்திருக்கிறார். நிறை சேர வேண்டும் என்றால் குறை காணக்கூடாது. நம்ம நிறைய நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா இறைவன்ட்ட நம்மளுடைய குறையோ நிறையோ அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த சங்கடங்களும் இருக்காது. வாழ்க்கை வளமுடன். எல்லா பக்தர்களும் இன்புடன் வாழணும். எல்லாருக்கும் இறைவனுடைய அனுகிரகத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியும் நாகபராசக்தி அம்மனும் பக்தர்களுக்கு பரிபூரணமான அனுகிரகத்தை கொடுத்து நீண்ட ஆரோக்கியத்தை கொடுத்து வாழாது வாழ வைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மனை பிரார்த்தனை பண்றேன். ஓம் சக்தி.